நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி டாப் 24 செய்திகளுடன். 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு india சுற்றுலா ஜனாதிபதி anura திசாநாயக்கவுக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர modi க்கும் இடையிலான சந்திப்பு இன்று இடம்பெறவுள்ளது. இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு புதுடில்லியில் உள்ள ஹைதராபாத் இல்லத்தில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் பிராந்திய மற்றும் சர்வதேச ரீதியில் பல முக்கிய விடயங்கள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் கலந்துரையாட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே இரு நாடுகளுக்கும் இடையே பல ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட உள்ளன. அத்துடன் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கும் ஜனாதிபதி anura திசாநாயக்கவுக்கும் இடையிலான சந்திப்பொன்று இன்று இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதி anura திசாநாயக்கா உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நேற்று பிற்பகல் india சென்றதுடன் புதுடெல்லி வந்தடைந்த ஜனாதிபதிக்கு அமோக வரவேற்கப்பட்டது. india சென்றுள்ள ஜனாதிபதி இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் மற்றும் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ அஜித் தோவல் ஆகியோரை சந்தித்தார். இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள தீவு மயோட்டே. இந்த தீவு பிரான்சின் கட்டுப்பாட்டில் உள்ளது. சுமார் 3,20,000 பேரை மக்கள் தொகையாக கொண்டுள்ள மயோட்டே தீவு மடகஸ்கார் நாட்டில் அருகே அமைந்துள்ளது. இந்நிலையில் மயோட்டே தீவை நேற்று சென்டோப்பு என்ற புயல் தாக்கியது. கனமழையுடன் வீசிய இந்த புயலால் பல வீடுகள் சேதமடைந்தன. மின்கம்பங்கள், சாலைகள், கட்டிடங்கள் உட்பட பல்வேறு உட்கட்டமைப்பு கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த புயலில் சிக்கி 11 பேர் உயிரிழந்தனர் என்றும் 200க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர் என்றும் முதற்கட்ட தகவல் வெளியானது. புயல் தாக்கி மயோட்டோ தீவுக்கு தேவையான நிவாரண உதவிகளை பிரான்ஸ் அரசு வேகப்படுத்தியுள்ளது. மீட்பு பணியில் ராணுவம் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அதிகாரிகள் தெரிவித்தனர். நேற்றைய தினம் யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ. கேதீஸ்வரன் பருத்தித்துறை வைத்தியசாலையில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் தற்போது பரவி வருகின்ற எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 76 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 11 பேரும், பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 28 பேருமாக மொத்தமாக 39 பேர் விடுதிகளில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த 24 மணித்தியாலங்களில் இன்று காலை 6 மணியுடன் முடிந்த கடந்த 24 மணித்தியாலங்களில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 13 நோயாளர்கள் இந்த எலிக்காய்ச்சல் நோயுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று இரவு யாழ் போதனா வைத்தியசாலையிலே 3 நாட்களுக்கு முன்னர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்கு அனுப்பப்பட்ட ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவைச் சேர்ந்த துன்னாலை கிராமத்தைச் சேர்ந்த 23 வயதான ஆண் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இதோடு சேர்த்து யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 7 இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து ஒரு இறப்பு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே மொத்தமாக 8 இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன.
தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட A35 பிரதான வீதி சுண்டிக்குளம் சந்தியில் விஸ்வமடு பகுதியிலிருந்து பரந்த நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளை நேற்றைய தினம் இரவு வீதியில் சோதனையிட்ட போது தலைக்கவசம் அணியாது மோட்டார் சைக்கிளில் பயணித்த 3 சந்தேக நபர்களை வீதி சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போலீசார் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர்களை சோதனையிடுவதற்கு முற்பட்ட பொழுது மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் தமது கையில் இருந்த கண்ணாடி போத்தலால் போலீசாரை தாக்கியுள்ளார். தாக்கியதில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் காயமடைந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக தர்மபுரம் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் மூலம் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் மோட்டார் சைக்கிளையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இச்சம்பவத்தின் போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மற்றும் தடய பொருட்கள் அனைத்தும் இன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுர போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி DM Chathuranga தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட A32 வீதியினூடாக சட்டவிரோதமான முறையில் மணல் ஏற்றிச் சென்ற 3 டிப்பர் வாகனங்கள் நேற்று முன்தினம் சாவகச்சேரி போலீசார் கைப்பற்றியதுடன் அதன் சாரதிகளையும் போலீசார் கைது செய்துள்ளனர். அனுமதி பத்திர மணலை மேலே பரவி அதன் கீழாக வெள்ளை மணலை கடத்திச் சென்ற டிப்பர் வாகனமே இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டமனாறு சந்நிதியான் ஆச்சிரமத்தால் வவுனியா வெங்கலசெட்டிக்குளம் பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட மெனிப்பாம் ஞானப்பிள்ளையார் அறநெறி பாடசாலையில் உள்ள 67 மாணவர்களுக்கு 10,500 ரூபாய் பெறுமதியான சீருடைகள் வழங்கப்பட்டன. சந்நிதியான் ஆச்சிரம முதல்வர் கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகள் அவர்களும் தொண்டர்களுடன் நேரடியாக சென்று வழங்கி வைத்தார். இதில் வெங்கலச்செட்டிக்குளம் பிரதேச செயலக கலாச்சார உத்தியோகத்தர் சிவகஜன், வெங்கலச்செட்டிக்குளம் பிரதேச உத்தியோகத்தர் சுஜேந்திரன், கிராம அமைப்புகள், மாணவர்களின் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு அம்பன் கிழக்கு பகுதியில் அண்மையில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட 10 குடும்பங்களுக்கு சமூக நல செயற்பாட்டாளர் ரா தயாராஜ் ஏற்பாட்டில் புலம்பெயர் தமிழர் ஒருவரின் நிதியில் 10 குடும்பங்களுக்காக தலா 5000 பெறுமதியான உலருணவு பொதிகள் நேற்று பிற்பகல் வீடு வீடாக வழங்கி வைக்கப்பட்டன.
குறித்த அம்மன் கிராம சேவகர் பிரிவில் அம்மன் கிழக்கு கிராமத்தில் சுமார் 20 வரையான குடும்பங்கள் பாதுகாப்பாக வீடுகளின்றி தற்காலிக குடிசைகளில் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களின் வீடுகளில் தற்போது மழைநீர் தேங்கியுள்ள வீட்டுக்காரர்களுக்கே இவ்வாறு உதவிகள் வழங்கி வைக்கப்பட்டவை குறிப்பிடத்தக்கது. தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஏற்பாட்டில் மன்னார் கீரை கடற்கரையில் பிளாஸ்டிக் பாவனை குறைப்பு தொடர்பாக விழிப்புணர்வு சிரமதானம் நேற்று காலை இடம்பெற்றது. தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் இளைஞர் குழுவினர் குறித்த சிரமதான பணியில் ஈடுபட்டனர். அத்தோடு மாவட்ட மட்ட கலந்துரையாடலும் இடம்பெற்றது. இதில் 15 இளைஞர்கள் பங்கு பெற்றனர். இந்நிகழ்வு தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் மாவட்ட இணைப்பாளர் பெனடி குரூஸ் அவர்களின் ஏற்பாட்டில் திட்ட செயற்பாட்டாளர் பிரியந்தா அவர்களின் தலைமையிலும் இடம்பெற்றது. இந்தியாவின் புதுடெல்லியில் நேற்று முன்தினம் நடைபெற்ற யூசிமாஸ் சர்வதேச மட்ட போட்டியில் இலங்கையில் இருந்து 103 மாணவர்கள் கலந்து கொண்டனர். இவர்களில் மன்னார் யூசிமாஸ் கல்வி நிறுவனத்தில் கல்வி பயிலும் 6 மாணவர்களும் பங்கு பெற்று வெற்றி கிண்ணங்களை பெற்று மன்னார் மாவட்டத்திற்கும் இலங்கைக்கும் பெருமை சேர்த்துள்ளனர். கிளிநொச்சி ஏனையின் வீதியில் மத்திய ஆரம்ப வித்தியாலய சந்தியில் நேற்று விபத்தொன்று இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி டிப்போ சந்தியில் இருந்து தலைக்கவசம் அணியாமல் சாரதி அனுமதி பத்திரம் இல்லாமல் ஏனையின் வீதியில் ரேசோனியா கிளிநொச்சி மத்திய ஆரம்ப வித்தியாலய சந்தியில் போடப்பட்டிருந்த பாதசாரி கடமையையும் கடவையையும் பொருட்படுத்தாமல் எதிரே இரணிமடு பகுதியிலிருந்து வந்த டிப்பர் வாகனத்துடன் மோதுண்டு அதேவேளை வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த 2 மோட்டார் சைக்கிளுடன் மோதி மோட்டார் சைக்கிளின் முன் சக்கரம் மோட்டார் சைக்கிளை விட்டு கலந்து செல்லும் அளவுக்கு இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. சூரிய நிர்வாகத்தில் நடத்தப்படும் இரண்டாம் மொழி சிங்கள கற்கை நெறி பூர்த்தி செய்த யாழ் கிளிநொச்சி மாவட்டங்களை சேர்ந்த மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி வைக்கும் நிகழ்வு நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் சுதுமலை பகுதியில் அமைந்துள்ள தனியார் மண்டபம் ஒன்றில் நடைபெற்றது. மாலை அணிவிக்கப்பட்ட விருந்தினர்கள் விழா மண்டபத்துக்கு அழைத்து வரப்பட்ட மங்கள விளக்கேற்றல் நிகழ்வு ஆரம்பமாகி அதனைத் தொடர்ந்து விருந்தினர்களின் உரைகள், மாணவர்களின் கலை நிகழ்வு, சான்றிதழ் வழங்கல், விருது வழங்கல் போன்ற நிகழ்வுகள் இடம்பெற்றன.
சூரிய நிர்வாகத்தினுடைய பிரேம் ராஜா அவர்களை
ராசா நிசாந்தன், நாகேஸ்வரன் பவிசா.
யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் அண்மித்த புட்சிட்டிகளில் திருட்டுகளில் ஈடுபடும் கும்பல்கள் தொடர்பான தகவல்கள் கிடைத்தால் அறிய தருமாறு போலீசார் கோரியுள்ளனர். புட்சிட்டிகளுக்கு மூவர் அடங்கிய கும்பலாக சென்று அங்கு பொருட்களை வாங்குவது போல பல பொருட்களை திருடி தமது ஆடைக்குள் மறைத்து எடுத்துச் செல்வது அங்குள்ள பாதுகாப்பு கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ளது. இக்கும்பல் தொடர்ச்சியாக இவ்வாறான திருட்டுகளில் ஈடுபட்டு வருவதால் அவர்கள் தொடர்பான தகவல் அறிந்தால் அருகில் உள்ள போலீஸ் நிலையத்தில் அறிவிக்குமாறு போலீசார் கோரியுள்ளனர்.
பதவிகள் சேவை செய்வதற்காக வழங்கப்படுகின்றன. அவற்றை பயன்படுத்தி மக்களுக்கு சரியான சேவைகளை வழங்க வேண்டும். இல்லாவிடின் அந்த பதவியில் இருப்பதில் அர்த்தமில்லை. இவ்வாறு வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் அவர்கள் தெரிவித்தார். இளவாலை மெய்கண்டான் மகாவித்தியாலயத்தில் நிறுவனர் நாளும் பரிசளிப்பு நிகழ்வும் பாடசாலையில் ஏழூர் மண்டபத்தில் நேற்று முன்தினம் பாடசாலை அதிபர் கணேசானந்தன் தலைமையில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக பங்கேற்ற வடக்கு மாகாண ஆளுநர் சாதனை படைத்த மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பரிசுகளை வழங்கி வைத்தார்.
கல்வியால் தான் எதையும் நாங்கள் மேம்படுத்த முடியும். ஒரு கிராமம் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்றால் அது கல்வியிலே மேம்பட்டால் தான் அந்த கிராமம் அபிவிருத்தி அடையும். இது இவர்கள் கல்வியால் உயர்கின்றார்கள், ஒருவர் பல்கலைக்கழகத்துக்கு செல்கிறார்களோ அந்த கிராமம் அவரை பார்த்து வந்துடும், அது முன்னேறும், அது எங்கேயும் இருக்குது. அந்த அப்போ கல்விதான் மிக முக்கியமானது. மற்றது கல்வி மிக முக்கியமானது என்னென்று சொன்னால் இந்த பண்புகளை வளர்த்துக் கொள்ளணும். அது இல்லாட்டி இந்த எப்படி படிக்கும், எப்படி பெரிய உயர்ந்த இடத்துல நாங்கள் மதிக்கப்படுவதில்லை. இப்போ சில வைத்தியர்களை நாங்கள் மதிக்கிறோம் இல்லை, சில வைத்தியர்களை கடவுளுக்கு போட்டுறோம். அப்போ அவர் எவ்வாறு மதிக்கிறார்கள், பண்பாக பழகுகிறார்கள் தான் தங்கி இருக்கே தவிர அவர்கள் எந்த உயர் பதவி வைத்தாலும் அவர்கள் பண்புகளை இழந்தவர்களாக, மதிக்கப்படுவர்களாக, அன்பு அற்றவர்களாக இருந்தால் அவர்கள் மதிக்கப்படுவதில்லை. அது எங்கேயும் இருக்கு. அது எந்த பதவியாக இருந்தாலும் அதுதான். நாங்கள் பதவியில உயர்கின்ற பொழுதுதான் எங்களுக்கு பணிவு வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. நாங்கள் பதவிகள் வந்து எமக்காக ஏற்படுத்தப்படுவதில்லை, மக்களுக்காகத்தான் ஏற்படுத்தப்படுகிறோம். அப்ப அந்த பதவிகளை நாங்கள் சரிவர மக்களுக்கு செய்யாவிட்டால் அந்த பதவிகளில் இருப்பதற்கு எந்தவித தகுதியும் எங்களுக்கு இல்லை.
சுழிபுரம் மேற்கு கலைமகள் இலவச கல்வி நிலையத்தில் வகுப்பறைகள் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவனால் நேற்று காலை சுழிபுரம் மேற்கு கலைமகள் இலவச கல்வி நிலையத்தின் உபத்தலைவர் அருள் சிவானந்தன் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் ஈஸ்வரம் சரவணபாதனின் 2024ஆம் ஆண்டிற்கான பன்முகப்படுத்த நிதியொன்றின் கீழ் கலைமகள் இலவச கல்வி நிலையத்துக்கான வகுப்பறை அமைக்கப்பட்டிருந்தது. குறித்த நிகழ்வில் கலைமகள் இலவச கல்வி ஆசிரியர்கள், மாணவர்கள், நிர்வாகத்தினர் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
என்னென்னலாம் செய்ய முடியுமோ சகலத்திடமிருந்து இந்த உதவி திட்டங்களை பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் நமது சில சமூகத்துக்கு நற்பிரஜையை தர வேண்டும் என்றதோட நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுடைய இருந்து கூடிய இந்த நிதியை எங்களுக்கு பெற்று தந்திருக்கிறார். அந்த வகையில் நாங்கள் முதற்கண் அவருக்கு நன்றியுடையவர்களாகவும் கடமைப்பட்டவர்களாகவும் கேட்டுக்கொண்டு எந்த நிதி வந்தாலும் நமது கல்வி நிலையத்துக்கு கட்டாயம் ஏதோ ஒரு நிதியை ஒதுக்கி.
15 லட்சம் ரூபாய் பெறுமதியான மரப்பலகைகளை மலாவியில் இருந்து டிப்பர் வாகனத்தில் சட்டவிரோதமாக எடுத்து வந்த இருவர் நேற்று காலை சாவகச்சேரி போலீசாரால் நாவற்குழி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் பல்வேறு துறைகளில் செயற்படும் கலைஞர்களை ஒன்றிணைத்து கிளிநொச்சி மாவட்ட கலைஞர் சங்கம் கிளிநொச்சி கூட்டுறவு மண்டபத்தில் நேற்றைய தினம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. மாவட்டத்தில் உள்ள கலைஞர்கள் பலர் கலந்து கொண்டு கலைஞர் சங்கத்தை அங்குரார்ப்பணம் செய்து வைத்ததுடன் புதிய நிர்வாக தெரிவும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய பொழுது இந்த கலைஞர் சங்கத்தை உருவாக்கிய அனைத்து கலைஞர்களையும் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்தமைக்காக நன்றிகளை.
வடக்கு மாகாண வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் கீழ் உள்ள சாவகச்சேரி நகரசபைக்குட்பட்ட மீசாலை LRI பிரதான வீதி தற்போது புனரமைக்கும் செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த வீதி புனரமைக்கின்ற பொழுது வீதியின் குறிப்பிட்ட சில இடங்களில் ஒரு அடி ஆழமான நீளமான குழிகள் தோண்டப்பட்டு அதற்குள் காவலிகள் போடப்பட்டு அதற்கு மேலாக கற்கள் போடப்பட்டு வீதி புனரமைப்பது பொதுமக்களிடையே ஆச்சரியத்தையும் விமர்சனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறான முறையில் பிரதான வீதி ஒன்று புனரமைக்கப்படுமா என்று மக்கள் விமர்சனத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பாக வடக்கு மாகாண வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினர் உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படுவதோடு அதற்கான விளக்கத்தையும் பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என சாவகச்சேரி நகரசபை முன்னாள் உறுப்பினர் கிஷோர் கோரிக்கை விடுத்துள்ளார். காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான படகு சேவை எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் மீண்டும் வாரத்துக்கு 6 நாட்கள் மேம்படுத்தப்பட்ட வசதிகளுடன் ஆரம்பமாக உள்ளதாக சுபம் குழுமத்தின் தலைவரும் காங்கேசன்துறை நாகப்பட்டின படகு சேவை முதலீட்டாளருமான பொன்னுசாமி சுந்தரராஜ் தெரிவித்தார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த கப்பல் போக்குவரத்து சேவையும் வந்து பார்த்திங்கன்னா முழுமையான ஒரு முதலீடை பண்ணி பார்த்திங்கன்னா இந்த சேவையை வந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி துவங்குறதுக்கான ஒரு விஷயத்தில் நாங்கள் வந்து ஈடுபட்டிருந்தோம். இது இல்லாமல் பல்வேறு தொழில்களில் நாங்கள் ஈடுபட்டுருக்கோம். இப்போ வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா சுபம் வந்து தன்னுடைய ஃபெரி சர்வீஸை வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய கப்பல் போக்குவரத்து சேவை நேரடியாகவே வந்து இயக்கப் போகிறது. சிவகங்கையினுடைய போக்குவரத்து சேவையை இனி வந்து சுபம் ஃபெரி நேரடியாக கையாளப் போகிறது. இது பத்திரிகை துறைக்கு முதல்ல நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறதுல நாங்கள் வந்து சந்தோஷப்படுறோம். அடுத்ததாக இப்போ இந்த சேவை பார்த்திங்கன்னா 19ஆம் தேதி துவங்குறதா நாங்கள் வந்து ஒரு ப்ரெஸ் நோட் கொடுத்துருந்தோம், முன்னாடியே வந்து ஊடகத்துக்கு கொடுத்துருந்தோம்.
இன்னும் அங்கே இருக்கக்கூடிய பருவநிலை மாற்றங்கள் வந்து சரியாக வராதனால 23ஆம் தேதி மீண்டும் ஒரு புயல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அதனால் எங்களுடைய சேவை வந்து கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அநேகமாக நாங்கள் எதிர்பார்க்கறது எண்ட் ஆஃப் the டிசம்பராக இருக்கும். மாத இறுதி ஆறு முதல் தேதி ஜனவரியிலேருந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்.
தனது தாயை கொலை செய்து பின்னர் தானும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் கொடகவெல பிரதேசத்தில் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தனிப்பட்ட தகராறு காரணமாக ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி தாயை கூறிய ஆயுதத்தால் தாக்கி கொன்ற மகன் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொடகவெல பிசோகொட்ட பிரதேசத்தில் 82 வயதுடைய பெண் ஒருவர் அவரது மகனால் நேற்றைய தினம் அடித்துக் கொல்லப்பட்டுள்ளார். பின்னர் அப்பகுதியில் இருந்து தப்பிச் சென்றதுடன் உளவெல பிரதேசத்தில் குறித்த நபர் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டதாக பிரதேசவாசிகள் போலீஸ் நிலையத்தில் அறிவித்துள்ளனர். சந்தேக நபர் கல்பாய பல்லேவத்த பிரதேசத்தில் வசிக்கும் 54 வயதுடையவர் ஆவார். சம்பவம் தொடர்பில் கொடகவெல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 2023 2024 மதிப்பீட்டு வருடத்தின் எஞ்சிய வரிப்பணத்தை எதிர்வரும் 26ஆம் திகதிக்கு முன்னர் செலுத்துமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த திகதிக்கு முன்னர் வரிப்பணம் செலுத்த தவறும் நபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு எந்த நிவாரணமும் வழங்கப்படாது என திணைக்களத்தின் ஆணையாளர் சோமாலிகா சந்திரசேகர தெரிவித்துள்ளார். இதுவரை செலுத்தாத சுய மதிப்பீட்டு வரி மற்றும் எஞ்சிய வரிப்பணத்தை அறவிடுவதற்காக கள ஆய்வு மற்றும் உள்நாட்டு இறைவரி கட்டளை சட்டங்களின் பிரகாரம் சட்ட ரீதியில் நடவடிக்கை எடுப்பதற்கு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு எதிராக 2025 ஜனவரி மாதத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆணையாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் எஞ்சிய வருமான வரி பணம் செலுத்தாத நபர்களுக்கு முன்னறிவிப்பின்றி அவர்களின் வங்கிக் கணக்குகளில் இருந்து பணத்தை அறவிட நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்கு மேலாக அவர்கள் செலுத்த வேண்டிய மீதமுள்ள வரிப்பணத்தின் அளவுக்கமைய குற்றவியல் வழக்கு தொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் ஆணையாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.